தம்பி ரோடு போட்டு ரூம் போட்டு யோசிக்கிறீங்கன்னா எந்த மாதிரி விஷயங்கள் அது கொஞ்சம் தெளிவுபடுத்திங்கன்னா நான் பதில் கொடுக்க முடியும்.
இல்ல மேம், அவங்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பு கொடுக்க முடியும் அப்படிங்கிற எச்சரிக்கை கொடுத்து அந்த நடிகர் விட தானே போறீங்க?
இல்லை நான் நீங்களே இல்லை, என்ன விஷயங்கள் பண்ண முடியும்னு சொன்னீங்க, அதுதான் கேட்குறேன்.
ஆமாங்க மேம்.
சினிமா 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 தான் சொல்லிட்டு இருக்கீங்க. நான் சொல்கிறேன், ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா வந்து எங்ககிட்ட பேசுங்க. எங்களை மாதிரி ஆளுங்க அங்கே உட்காந்துட்டு இருக்கோம். ஒரு உங்களுக்கு நியாயம் வாங்கி கொடுக்கறதுக்காக அங்கே உட்காந்துட்டு இருக்கோம். உங்களை பாதுகாக்கிறதுக்காக ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கு. So you come to us, நீங்கள் எங்ககிட்ட வாங்க, நாங்கள் உங்கள் பிரச்சனைகள் தீர்க்க வைக்கிறதுக்கு. இன்னைக்கு ஒருத்தர் பேசுவாங்க, நாளைக்கு இன்னொருத்தர் பேசுவாங்கன்னா தேவையில்லாமல் நம்ம வந்து ஒரு விஷயம் வந்து ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம வந்து திணி கொடுத்துட்ருக்கோம், வேற ஒன்றும் கிடையாது. ஏன் ஐடி டிபார்ட்மெண்ட்டில் நடக்கலையா? இல்லை வேற வந்து வேறு மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் நடக்கலையா? பள்ளிக்கூடத்தில் நடக்கலையா? இல்லை எஜுகேஷ்னல் டிபார்ட்மெண்ட்டில் நடக்கலையா? இல்லை அரசியலில் நடக்கலையா? எல்லா இடத்துலையும் நடக்குது, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுது. அப்புறம் ஏன் வந்து சினிமா மட்டும் பிடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க? நான் பிடிச்ச முயலுக்கு 3 கால் தான், அது சினிமா எல்லா பழியும் எடுத்துட்டு சினிமா மேலே போடுங்கன்னு சொல்றது தப்பு. கம்ப்ளைண்டே வரலையே, அதுதான் நான் இது வரைக்கும் பேசிட்டு இருக்கோம்.
தமிழ்ல எந்த குற்றச்சாட்டுகளும் நடக்கல, கம்ப்ளைண்ட்
யார் நடிகர் சங்கத்தில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லுங்க. யாருமே இது வரைக்கும் கம்ப்ளைண்ட் கொடுக்கலையே. நடிகர் சங்கத்துக்கு வந்து யாருமே கம்ப்ளைண்ட் கொடுக்கல. இன்னொன்று வந்து பெண்களுக்கு சொல்கிறேன், இன்னைக்கு விசாகா கமிட்டி இருக்குது, நடிகர் சங்கம் இருக்குது. ஆனால் பெண்களுக்காக பல முறையில் நான் சொல்லியிருக்கேன், உங்களுக்கு ஸ்டேட் உமன் கமிஷனே இருக்குது. நீங்கள் வந்து நேஷ்னல் கமிஷன் ஆஃப் விமனுக்கு நீங்கள் NCWக்கு வரணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கு ஸ்டேட் கமிஷனே இருக்குது. நீங்கள் ஏன் ஒரு புகார் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? ஏன் உங்களை வந்து நீங்கள் யார் உங்களை தடுக்கிறாங்க? நானும் நாசர் சார், சுஹாசினி மேம், கார்த்தி, ரோஹிணி, கோவை சர்லா, விஜயகுமாரி, நாங்கள் எல்லாருமே இருக்கிறோம். அண்ட் அதுக்கான என்ன முடிவுகள் இருக்குது, அந்த அமைப்புல வந்து யார் யார் என்ன வேலை செய்ய போகிறாங்க, அந்த அமைப்பு எப்படி, நாங்கள் என்ன தீர்மானம் எடுத்திருக்கோம். இது 3வது மீட்டிங் இருந்தது எங்களுக்கு.
இல்ல, 7 தீர்மானங்கள் வெளியாயிருக்கு.
இல்ல இல்ல தீர்மானம் வெளியாயிடுச்சு.
ஒரு கூடுதலா ஒரு வழக்கறிஞர் போட்டிருக்காங்க.
இல்லை, அது வந்து ரெக்கமெண்டேஷன்ஸ் வெளியில் ஆயிருக்கு, உங்களுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ இதுக்கான எல்லா முடிவுகளும் உங்களுக்கு 8ஆம் தேதி தான் தெரிய வரும். அதுக்கு முன்னாடி நான் பேசினா தப்பாக இருக்கும்.
இல்ல மேம், அந்த தீர்மானம்.
இப்போ ஹேமா கமிட்டி வந்து ஒரு பெரிய ஒரு விஷயத்தை வெளிக்கொண்டு வந்திருக்கு. ஸோ எல்லா இண்டஸ்ட்ரியும் அது இருக்குன்றத பிரபலங்கள் நீங்கள் பேசிட்டு வரீங்க. ஸோ திரைத்துறையில் பர்டிகுலர் நீங்கள் அங்கேருந்து வந்ததுனால கேட்குறோம், திரைத்துறையில் தமிழ்நாட்டிலையும் அது போல ஒரு கமிட்டி தேவைப்படுது.
நான் 4 சவுத் இந்தியன் லாங்குவேஜஸ்ல நடிச்சிருக்கேன். ஸோ நான் எப்போவுமே சொல்வேன், நான் அதை பற்றி அந்த மாதிரி ஒரு சம்பவங்களுக்கு நான் ஆள் ஆக்கலை. ஆனால் நான் மறுபடியும் மறுபடியும் கேட்குற கேள்வி தான், எல்லா துறையிலும் இருக்குது, அது ஏன் சினிமா மட்டும் பிடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க? ஏன் ஹேமா கமிட்டி வந்து ஒவ்வொரு துறையிலும் இருக்கணும்னா ஏன் யாருமே அதை பற்றி கேள்வி கேட்கல? ஏன் ஐடி டிபார்ட்மெண்ட்டில் நடக்கலையா? இல்லை வேற வந்து வேறு மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் நடக்கலையா? பள்ளிக்கூடத்தில் நடக்கலையா? இல்லை எஜுகேஷ்னல் டிபார்ட்மெண்ட்டில் நடக்கலையா? இல்லை அரசியலில் நடக்கலையா? எல்லா இடத்துலையும் நடக்குது, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுது. அப்புறம் ஏன் வந்து சினிமா மட்டும் பிடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க? நான் பிடிச்ச முயலுக்கு 3 கால் தான், அது சினிமா எல்லா பழியும் எடுத்துட்டு சினிமா மேலே போடுங்கன்னு சொல்றது தப்பு. எல்லா துறையிலும் இந்த மாதிரி கமிட்டி இருக்கணும்னா சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன்.
மேம், நீங்க அந்த தீர்மானங்கள்ல வெளியிட்டிருக்க அந்த 7 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டதுன்னே சொல்லி தென்னிந்திய நடிகர் சங்கத்துல வெளியிட்டிருக்காங்க. அதுல ஒரு முரண் என்ன அப்படின்னா, முதலில் அந்த நடிகருக்கு எச்சரிக்கை கொடுப்போம் அப்படின்னு ஒரு தீர்மானம். முதலில் ஒரு நடிகருக்கு எச்சரிக்கைன்னா அவங்க அதை சுதாரிச்சுக்கிட்டு இல்ல யார் புகார் சொன்னாங்களோ அவங்க மேல ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்றது கூட வாய்ப்பு இருக்கு இல்லையா?
என்ன விஷயங்கள் கொஞ்சம் தெளிவாயிருங்க.
என்ன மேம்?
ஏதோ ஒரு விஷயங்கள்னா என்ன விஷயங்கள்
இல்ல அவங்கள பழி தீர்க்கிற மாதிரி விஷயங்கள், இல்ல அவங்கள மிரட்டுறது.
என்ன அது நீங்களே சொல்லுங்க. நீங்க அவ்வளோ நீங்க யோசிக்கிறீங்க தம்பி, ரோடு போட்டு ரூம் போட்டு யோசிக்கிறீங்கன்னா எந்த மாதிரி விஷயங்கள் அது கொஞ்சம் தெளிவுபடுத்திங்கன்னா நான் பதில் கொடுக்க முடியும்.
இல்ல மேம், அவங்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பு கொடுக்க முடியும் அப்படின்னு கேக்குறேன். எச்சரிக்கை கொடுத்து அந்த நடிகர் விட தானே முடியும்.
இல்லை இல்லை, நான் நீங்களே இல்லை, என்ன விஷயங்கள் பண்ண முடியும்னு சொன்னீங்க, அதுதான் கேட்குறேன்.
ஆமாங்க. இல்ல அதுல என்ன குறிப்பிட்டிருக்கீங்கன்னா, அந்த நடிகருக்கு எச்சரிக்கை, எச்சரிக்கைனாவே அவங்களுக்கு ஒரு ஜஸ்ட் அவங்களுக்கு வந்து ஒரு விடுற மாதிரி தான்.
முன்னாடி எஸ் எச்சரிக்கை கொடுக்குறோம்.
அவங்க எந்த ஒரு சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்காம அவங்கள வந்து ஒரு டைம் மன்னிச்சு விடுற மாதிரி தான்.
அதை நீங்கள் ஏன் அது முடிவுக்கு வரீங்க?
அந்த தீர்மானம் நீங்க கொடுத்த தீர்மானத்துல தான்
தீர்மானம் நாங்கள் கொடுத்துருக்கோம். எச்சரிக்கைனா என்ன? யார் இருந்தாலும் முதல்ல எச்சரிக்கை தான் கொடுப்போம். அது வந்து என்ன ஃபர்ஸ்ட் உங்களுக்கு அது தீர்மானத்தில் என்ன இருக்கு?
பாலியல் குற்றச்சாட்டு ஈடுபட்ட ஒரு நடிகர் மீது முதலில் அதற்கான எச்சரிக்கை விடப்படும் அப்படின்னு இருக்கு.
ரைட்.
அந்த எச்சரிக்கை விடப்படும்னாவே அவங்களை மன்னிச்சு விடுறதுன்னு சொல்றாங்க.
அதை நீ இல்லை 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 மன்னிச்சு விடுறது இல்லை, எச்சரிக்கை கொடுக்கறது நம்ம ஒரு குடும்பத்தில் இருக்கோம். ஆனால் நீங்கள் சொன்னீங்கல்ல, அது விக்டிம்க்கு வந்து வேற மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அவங்க வந்து பழி வாங்குற சுமத்து, அது எந்த வகையில நீங்கள் கேள்வி கேட்டீங்கன்னா தெளிவாக புரிய வைங்க, அப்போ நான் சொல்வேன்.
நம்ம அப்ப எச்சரிக்கைன்னா என்ன? ஒரு நடிகருக்கு எச்சரிக்கை, அப்போ ஒரு பாலியல் குற்றச்சாட்டு பண்ணிட்டா, ஒரு டைம் பண்ணிட்டா வார்னிங் சொல்றாங்க.
எச்சரிக்கைனா வார்னிங் கிளியரா இருக்கு. எச்சரிக்கைனா வார்னிங். இல்லைங்க இல்லைங்க, அது ஐஓஸ் இருக்குங்க. நீங்க அது ஒரு விஷயம் மட்டும் பிடிச்சிட்டு உட்காராதீங்க. 7 தீர்மானங்கள் இருக்கு. 7 தீர்மானங்கள்ல என்னென்ன இருக்கு, அந்த எச்சரிக்கைங்கிறது எந்த அளவுக்கு இருக்கு, அதுக்கு ஏற்ற மாதிரி first we have to bring IOs, அந்த இன்வெஸ்டிகேஷன் நடக்கும், அதுக்கு ஏற்ற மாதிரி தான் ஒரு நடவடிக்கை எடுக்க முடியும்.
மீடியாவில் பேச வேண்டாம்னு சொல்லிட்டு அந்த இதில் ஒரு தீர்மானம்,
ஆமாங்க.
அந்த தனி இமெயில் கொடுத்துப்போம் ஏற்கனவே அந்த.
இல்லை, அதனால தான் ஒரு இடத்துல இருக்கு. ஏன்னா நீ இன்னைக்கு எல்லாரும் வந்து அதான் சொல்கிறேன், சினிமா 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 தான் சொல்லிட்டு இருக்கீங்க. நான் சொல்கிறேன், ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னா வந்து எங்ககிட்ட பேசுங்க. எங்களை மாதிரி ஆளுங்க அங்கே உட்காந்துட்டு இருக்கோம். ஒரு உங்களுக்கு நியாயம் வாங்கி கொடுக்கறதுக்காக அங்கே உட்காந்துட்டு இருக்கோம். உங்களை பாதுகாக்கிறதுக்காக ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டிருக்கு. So you come to us, நீங்கள் எங்ககிட்ட வாங்க, நாங்கள் உங்கள் பிரச்சனைகள் தீர்க்க வைக்கிறதுக்கு. இன்னைக்கு ஒருத்தர் பேசுவாங்க, நாளைக்கு இன்னொருத்தர் பேசுவாங்கன்னா தேவையில்லாமல் நம்ம வந்து ஒரு விஷயம் வந்து ப்ராப்ளம் சால்வ் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம வந்து திணி கொடுத்துட்ருக்கோம், வேற ஒன்றும் கிடையாது.
மேம், விசாகா கமிட்டி அப்படிங்கிறது ஏற்கனவே ஃபார்ம் பண்ண ஒரு கமிட்டி. இது வரைக்கும் என்ன கம்ப்ளைண்ட் வந்திருக்கு மேம்? ஏதாவது நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்காங்க?
கம்ப்ளைண்டே வரலையே, அதுதான் நான் இது வரைக்கும் பேசிட்டு இருக்கோம்.
தமிழ்ல எந்த குற்றச்சாட்டுகளும் நடக்கல, கம்ப்ளைண்ட்.
யார் நடிகர் சங்கத்தில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லுங்க. யாருமே இது வரைக்கும் கம்ப்ளைண்ட் கொடுக்கலையே. நடிகர் சங்கத்துக்கு வந்து யாருமே கம்ப்ளைண்ட் கொடுக்கல. இன்னொன்று வந்து பெண்களுக்கு சொல்கிறேன், இன்னைக்கு விசாகா கமிட்டி இருக்குது, நடிகர் சங்கம் இருக்குது. ஆனால் பெண்களுக்காக பல முறையில் நான் சொல்லியிருக்கேன், உங்களுக்கு ஸ்டேட் உமன் கமிஷனே இருக்குது. நீங்கள் வந்து நேஷ்னல் கமிஷன் ஆஃப் விமனுக்கு நீங்கள் NCWக்கு வரணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கு ஸ்டேட் கமிஷனே இருக்குது. நீங்கள் ஏன் ஒரு புகார் கொடுக்க மாட்டேங்கிறீங்க? ஏன் உங்களை வந்து நீங்கள் யார் உங்களை தடுக்கிறாங்க? எது வந்து உங்களை வந்து தடுத்தது? இல்லை இல்லை நான் ரிப்போர்ட் பண்ணக்கூடாதுன்னா என்ன பிரச்சனை இருக்குது நான் கேட்குறேன்.